யார் யாரெல்லாம் பிரியங்கா மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, தயவு செய்து இதெல்லாம் உங்களுக்கு ஒரு லாஸ்ட் சான்ஸ். ஏன்னா எல்லாரும் எல்லா நேரத்துலையும் எல்லார் மாதிரியும் எதுவும் வெளியில் சொல்லாமல் அப்படியே போயிட மாட்டாங்க. சில நேரங்களில் இந்த இப்போ மணிமேகலை பண்ணுச்சுல்ல, அந்த மாதிரி எதையாச்சும் பண்ணி விட்டு போயிடுவாங்க. அவர் பண்ணி விட்டு போகும்போது தான் நம்ம இத்தனை நாளாக நம்ம காலை அமுக்கிக்கிட்டு இருந்தவன் காலை தூக்கிக்கிட்டு உதைக்க வருவேன். எனக்கு நடந்துச்சு இந்த மாதிரிலாம் பண்ணி, அன்னைக்கு உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த அவமானம் உனக்கு தேவையா அப்படின்னு உன்னைய நின்று கேட்டுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பிஹேவ் பண்ணியிருந்தீங்கன்னா லாஸ்ட் சான்ஸு, திருந்திக்கங்க. ஒருவேளை திருந்தலைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் தெருக்கு தெரு போட்டு அடிப்பாங்க. நம்மளால் நடமாட முடியாது. நெஞ்சு நிமித்திக்கிட்டு போயிட்டு இருந்திருப்போம் இல்லையா, அந்த மாதிரி போயிட்டு இருக்க இடத்துல எல்லாம் முக்காடு போட்டு யாருக்கும் தெரியாமல் போகிற மாதிரி இருக்கும். ஒரு கடைசி வாய்ப்பு. ஓகே, இப்போ பிரியங்கா கதைக்குள்ளே போவோம். கலை மேகலை மணிமேகலை இப்படி ஒரே அடியில் மக்காட்டி பண்ணிட்டியப்பா. கடப்பாறையோட கையில் சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு ஆளை வெறும் குண்டூசி வச்சு குத்தியே கொண்டிய ஒரே ஒரு போஸ்ட். எவ்வளவு பேர் அப்படியே மணிமேகலை ஆர்மின்னு ஒன்று இன்னும் கிரியேட் பண்ணல, அவ்வளவுதான். எவ்வளவு பேர் பின்னாடி நிற்கிறாங்க தெரியுமா மணிமேகலைக்காக. இது பிரியங்கா மேலே உள்ள வன்மமா இல்லை மணிமேகலை மேலே உள்ள பாசமா, அது கடைசி வரைக்கும் கண்டே பிடிக்க முடியாது. இப்போ இதில் நம்ம ஒரு சைடு ஆஃப் ஸ்டோரி பார்த்துட்டோம். ஒரு சைடு ஆஃப் ஸ்டோரி பார்த்தாலும் அதுவே நமக்கு போதுமானதாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி இது சொல்கிறதுக்கு முன்னாடியே உள்ளுக்குள்ளே எல்லாருமே வெம்பி அப்படியே வெதும்பி போயிருந்தாங்க. என்னடா இதை கேட்கறதுக்கு இவ இம்சை தாங்க முடியலடா, இவளை ஏதாச்சும் செய்யணுமே, எதிலையாச்சும் சிக்குவாளான்னு நல்லா நினச்சிக்கிட்டே இருந்த இடத்துல தூக்கி கொண்டாந்து கையில் கொடுத்து துவைப்பா அப்படின்னு கொண்டாந்து கொடுத்தது மணிமேகலை. அதை நீங்கள் நினைக்கிறது எல்லாம் சரிதான், அதை நான் உங்களுக்கு எனக்கு நடந்ததை சொல்கிறேன். ஆக்சுவலி இது எனக்கு மட்டும் நடந்தது இல்லை, எல்லாருக்குமே நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு மீ டூ மூமெண்ட் மாதிரியே போயிட்டு இன்னும் சில பேர் ஒரு படி எக்ஸ்ட்ரா எப்படி ஆயிட்டாங்க. பிரியங்கா இந்த ஹேமா கமிட்டி அறிக்கையில் வர்ற மாதிரியே பிரியங்காவும் பல வேலையை பார்த்துருக்கு. பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையோ பொய்யோ பேச வேண்டியதானே. அதாவது ஒரு தாயாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க பல பேர். அதை இப்போ நாயாக மாற்றி, நாயெல்லாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் வந்து ரொம்ப நன்றி உள்ளது, அதையெல்லாம் நம்ம கேவலப்படுத்திடக்கூடாது. இது திமிரு பிடிச்சது, இதை வந்து எப்படி சொல்ல, வெறி பிடிச்ச நாய் அப்படி வேணால் வச்சுக்கலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்காயப்பா. என்ன ஏதுன்னு தெரியாமல். ஆனால் இது வரைக்கும் அது சைட்லேருந்து எந்த பதிலும் வரல. அதுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவங்க மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான் தெரியுமே இப்போ நமக்கு. அது கொஞ்ச நாள் கழித்து ஏதாச்சும் ஒரு பயங்கரமான ஒரு சென்டிமெண்டலாக போட்டு அதுக்கப்புறம், ஆனால் இந்த முறை அப்படி ஏமாற்ற முடியாது.
எல்லாரும் உஷாராயிட்டாங்க. எல்லாருக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்றது ஆல்மோஸ்ட் தெரிஞ்சு. அந்த ஆடியோ ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஆடியோ ஒரிஜினல் ஆடியோவான்னு கேட்டீங்கன்னா அது கஷ்டம்தான். இவ்வளோ இதுவாலாம் இதில் அடிச்சுப்பாங்க இல்லை, நம்ம இந்த என்ன சொல்ல, இந்த பப்பில் குடிச்சிட்டு அடிச்சுக்குவாங்க, அந்த மாதிரி இருக்குது. அப்படிலாம் எதுவும் கிடையாது. இது வேற வேற இடங்கள்லேருந்து எடுத்து கோக்கப்பட்டு நமக்கு கொடுக்கப்பட்ட ஒன்று. அது வேற, இது வேற. பட் ஆனால் அதில் இருக்கிற மேட்ரு அவங்க பேசலைனாலும் அவங்க இதே அளவுக்கு தான் பேசியிருப்பாங்க. பப்ளிக்காக இல்லை, அது அந்த இடத்துல இல்லைனாலும் ப்ரைவேட்டாக. ஏன்னா எல்லாரும் புகழில் ஆரம்பித்து, குரேஷியில் ஆரம்பித்து, பாவனாவில் ஆரம்பித்து அத்தனை பேர் இதெல்லாம் தேவைதாங்க, வருங்க. ஆனால் இதுக்கு விதை மணிமேகலை போட்டது. ஆனால் எந்த நேரத்தில் போட்டுச்சுன்னு தெரியல. இந்த ஜாக் அண்ட் ஜியான் ஸ்லேயர்னு சொல்லிட்டு ஒரு படம் ஒன்று உண்டு. அதாவது அந்த பீன்ஸு போட்ட உடனே அப்படியே கலகல கல கல கலகலன்னு மேலே போயிடும். இப்போ அதே மாதிரி தான் மரமாக வெட்ட முடியாத அளவுக்கு ஒரு பெரிய மரமாக வளர்ந்து நிற்குது. இதுலேருந்து எப்படி இந்த ஆலமரம் தனியாக மறுபடியும், ஏன்னா ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டுருக்காங்க, சும்மாலாம் சொல்லக்கூடாது. அதுலேயும் சீனியர் ஆங்கர்னு பிரியங்காவை அடிக்கடி நிறைய பேர் சொல்கிறாங்க. நல்லா கேட்டாங்க, சீனியர் ஆங்கர்ன்றது மணிமேகலை. அதாவது அப்போ பிரியங்கா ஃபீல்டில் இருந்துச்சுன்னு கூட தெரியாது, மணிமேகலை அப்போ இருந்துச்சு. அது சன் டிவியில் அந்த சன் நியூஸில் அந்த இது வந்து அதை பார்த்துட்டு அப்படியே போயிடுச்சு. பார்ப்போம். பட் ஆனால் இதுக்கப்புறம் மணிமேகலையை ஒரு ஹீரோ எந்த அளவுக்கு வந்து காமெடியாக நடிச்சிருந்தாலே, என்னைய பார்த்தா காமெடியாக இருக்கடா, நான் யாருன்னு காட்டுட்டா, என்னோட இன்னொரு பக்கத்தை நீங்கள் பார்ப்பீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருச்சு. ஏன்னா இதெல்லாம் செய்ய மாட்டாங்க, வெளியில் சொல்ல மாட்டாங்க அப்படின்றது தான் பல பேரோட ஒரு அட்வான்டேஜாக இருந்துச்சு. எந்த விஷயமா இருந்தாலும் இதெல்லாம் இப்போ அவ்வளோ பெரிய விஷயமா? கண்டிப்பாக அவ்வளோ பெரிய விஷயம் தான். ஒருத்தர் லைஃப்பை க்ளோஸ் பண்ணிடும்ல, அவன் லைஃப் ஃபுல்லாக அவனாக இருக்க முடியாதுல்ல, கஷ்டம் தானே. அதுக்காகத்தான் வந்திருக்கு. பட் ஆனால் இதை வச்சு நிறைய லெசன்ஸ் நிறையா பேர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி யாரும் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா திருந்திக்கங்க. இல்லை அப்படின்னா அப்புறம் இந்த மாதிரி அவமானப்பட வேண்டியது வரும் பல பேருக்கு முன்னாடி. எவ்வளோ பேர் உள்ளுக்குள்ளே உங்களை இவ்வளோ தூரம் வச்சுக்கிட்டு இருப்பாங்கன்றது யாருக்குமே தெரியாது. ஓகே, நீங்கள் திருந்ததுக்கெல்லாம் இதை ஒரு வாய்ப்பாக நினச்சிக்கங்க.